சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே சிறுவர்களை வளர்ப்பு நாய்கள் துரத்தி கடித்ததால் எதிர்த்து கேள்வி கேட்ட நபரை உரிமையாளர்கள் தாக்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கவுண்டம்பட்டி பகுதியில் வளர்ப்பு நாய்கள் சிறுவர்களை விரட்டி விரட்டி கடிப்பதாக அப்பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் போலீசில் புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து நாய்களை வீட்டிலேயே கட்டி போட்டு வளர்க்க வேண்டும் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். ஆனாலும் தெருவில் சுற்றும் வளர்ப்பு நாய்கள் சிறுவர்களை துரத்தி துரத்தி கடித்துள்ளன. இது தொடர்பான சிசிடிவி காட்சியும் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து ஆறுமுகம் தட்டி கேட்டதால் நாய்களின் உரிமையாளர்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட ஆறுமுகம் எடப்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் காவல்துறை மற்றும் நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பிரகாரத்தில் ஒரு தம்பதி அசைவ உணவு சாப்பிட்ட விவகாரத்தை தொடர்ந்து கோவிலில் தோஷ நிவர்த்திக்காக சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு புனித நீர் தெளிக்கப்பட்டது. அண்ணாமலையார் கோவிலின் ஐந்தாம் பிரகாரத்தில் ஒரு தம்பதியர் முட்டை மற்றும் இறைச்சி கிரேவியுடன் கூடிய அசைவ உணவு சாப்பிட்டதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகத்தினர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்ட நிலையில் கோவிலில் புனித நீர் தெளித்து தோஷம் கழிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.